முதல்ல வந்து நம்ம வந்து டியூப் லெவல் கொடுத்து வந்து மட்டம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு பிறகு வந்து நம்ம வந்து ஆஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மேஸ்திரிங்க. சீனியாரிட்டி, ஜூனியாரிட்டி, லெட்டி.
இது இது ஆறு இதெல்லாம் இப்போ உள்ள போறதெல்லாம் ஆறு இன்ச்சா?
நம்ம டீம் போட்டுருக்காங்க.
மீண்டுமா
ஆமாம்,
வீட்டுக்கு பணம் மட்டும் வந்துச்சுன்னா போதும்னு
ஆறு ஏறுங்க வாடா.
பற்ற வச்சிருவீங்களா?
வீட்டுக்குள்ள பணம் மட்டும் ஏறிச்சுன்னா போதும் என் தலைவர்.
நான் ஏங்க சாதாரணமாக போடுறாங்க அங்கே ஐம்பது லட்சம் ஒரு லட்சம்ன்றாங்க. கடைசியில் பார்த்தா எந்திரிக்க கூட முடியாதாட்டுங்குது, அப்படி இருக்குதுங்க.
ஏன் ஏய் போயா, அவன் வந்துட்டா தெரியும்ப்பா. நீ நான் சொன்ன மாதிரியே உங்ககிட்ட ஏன்டா நான் வரேன்னு மாதிரி சொல்லிட்டு
அப்படியெல்லாம் ஏன் தலைவரே நீ வேறு.
இது ஓப்பனா விட்டுருங்க,
சிரிச்சுன்னு ஜாலியாக எங்கேயும் போயிருப்ப.
பற்ற வச்சிட்டாரு.
இந்த இடத்த ஃபுல்லா திறந்துக்குங்க.
என்னாச்சு? சிவப்பாக்குது.
ஃபுல்லா கட்டி ஃபுல்லா நெட்டா
கரண்டி
சிவப்பு ஒன்று கரண்ட் வச்சு நான் பண்ண முடியும்.
கல்புரத்தை கொளுத்துங்க.
என்ன செல்லை பிடிக்க மாட்டேன், இந்த பக்கம் வச்சு போட்டா.
ம்
இருக்குது எக்ஸ்ட்ரா இருக்க தப்பு, அப்புறம் வேணா அடைச்சிக்கலாம். எட்டு அடி நீங்க எட்டு அடி இது ஃபுல்லா அடைச்சிருங்க.
ஏன்னா அன்றைக்கி காலையில் அடி வாங்கி கிடந்தேன் உங்கள் வீட்டில் பொங்கை மரத்தடியில் உக்காந்து
ஆண்ணா
கேள்வி கேட்டு கிடந்தாங்க.
ம், சாமி.
சரி சரி.
சாஞ்சு போகுது.
அப்ப இது நாலு நாலு மேட்ச் பண்ணிக்கலாமா? இது ரெண்டா மேட்ச் பண்ணிக்கலாமா?
இது ரெண்டா மேட்ச் பண்ணிக்கலாம்.
ஆ, நாலு நாலு அப்படியே ரெண்டா மேட்ச் பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கலாம்.
அப்ப இங்க என்ன போடுறீங்களோ அதே சேமா இங்க கொடுத்துருங்க.
ஐஃபோன் அங்கே விட்ற போறீங்க.
இந்த இதுக்கு மட்டும்
இதுல ரெண்டு ஜன்னல் வைக்கலான்றீங்க.
இது ரெண்டு ஜன்னல் போதும்.
அந்த இதில் ஒரு ஜன்னல் பண்ணிக்கோங்க. இது பேஸ் பண்ணி ஒரு ஜன்னல் வைக்கணும்.
ஏதாவது ஒரு ஒரு இல்ல ஒரு ஜன்னல் வேணாம், அது
சரி, ஓகே. ஏதாவது ஒன்று தான் வைக்கணும்.
கல் வந்து இவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு பாருங்க.
ஏன்
செம பெருசாக இருக்குது.
சென்டர் பண்ணாலும் சென்டர் ஒரு கல்லு தான் வரும். நீங்கள் இந்த இடத்துக்கு ஏற்றணுன்றீங்க.
ஆரஞ்சில் இவ்வளோ வித்தியாசமாக இருந்தது.
கல் டிஸ்டன்ஸ் இருக்கும். தலை வச்சு கட்டுறதா இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் லாங்கில் தான்.
இல்லை, நாங்கள் சன்சைடு போட்டு வச்சு நீங்கள் நிப்பாட்டிக்கிங்க ஏழு அடிக்கு.
ம்
அதுக்கு மேலே நான் சன்சைடு போட்டதுக்கப்புறம் அதை கட்டி ஏற்றிக்கிங்க.
சரி.
ஓகே, இந்த கட்டிலிங்கில் போட தான் செய்ய போகிறோம்.
ம்
இந்த பிட்டுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ஆறு அந்த அஞ்சு அடி சொல்கிறோம்ல, ஏன்னா டப்புன்னு இதாயிரும்.
ஸ்டாப் பண்ணி
ஆனால் சி காங்கிரீட்னா ஒன்றும் தெரியாது. இப்போ ஏதாவது சன்சைடு மேலே நின்று வேலை செய்கிறாங்கன்னா என்ன பண்ணுறது?
அது
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து கல் வந்து அந்த அவுட்டரில் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வைக்க போகிறோம்.
அதை சரி ஆறு அடி வச்சிருப்போம், நம்ம
ஃபுல்லாகவே வந்து அந்த சைடு மட்டும்தான் வந்து சைடில் மட்டும்தான் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்.
ஆறு ஏழு அடி ஆள் அனுப்பிச்சு தான். ஆறு ஏழு பேர் ரேப் பண்ணி
இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே மேலே வந்து மோல்டிங் எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க.
இது
சைடு பில்லர் எல்லாமே போட்டு, ஸோ இது எல்லாமே டோட்டல் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆனா எல்லாத்துக்கும் உயரம் தானே வச்சு எல்லாத்துக்கும்
ஆ வீட்டுக்கு மட்டும் ஜன்னல் மட்டும் தான் மற்ற எல்லாத்துக்கும் அடைச்சிக்கணும்.
நம்ம சைடு வால் ஒர்க் மட்டும் பார்த்தோம்னா வந்து நமக்கு வந்து இந்த இடம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் ஃபுல்லாகவே வந்து.
அது ஒரு ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு சீலிங் மேக் மட்டும் விட்டு வைக்கணும். ஃபுல்லா அந்த அந்த நெட்டுக்கு அடிச்சுன்னா அந்த கல்லை எடுத்து விட்டு தான் அப்புறம் உள்ள சொருவாங்க கம்பியை.
ஏன்னா ஒரு கல்லை விட்டுருங்க, இந்த பிட்டு ஒரு கல்லை மட்டும் விட்டுருங்க.
எந்தெந்த இடத்துல வந்து கல் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அந்த இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து இதுக்குள்ளே மட்டும்தான் நம்ம வந்து வைக்க போகிறோம் எல்லாமே கல். இதை வந்து பாத்ரூம் விட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து இங்கே வந்து கல் வைக்கிறோமா என்னன்னு தெரியல. ஸோ இது எல்லாமே இந்த வால் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து நம்ம அடிச்சிருவோம். இதில் வந்து மெயின் ஓப்பன் வருது. இதில் இதில் பார்த்திங்கன்னா வந்து கல் வந்து இன்னும் வரணும் நமக்கு. இந்த கல் வந்து இன்னும் க பத்தாது நமக்கு கட்டுறதுக்கு. பார்த்திங்கன்னா வந்து இன்னும் தேவைப்படுது. லோடு வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சது முடிச்சதுக்கப்புறம் வந்து நமக்கு ஃபினிஷிங் ஒர்க் வந்து ஃபுல்லாகவே பார்த்துடலாம். எல்லாமே
ஹலோ, சொல்லுங்க.
நல்ல சிமெண்ட்ரா ஏதாவது வந்துட்டா
எங்க இருக்கீங்க? ஆ, சொல்லுங்க.
காத்தடிச்சா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் சொல்லுங்க நானா, நீங்கள் எத்தனை வருஷமாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க என்னப்பா.
நான் நீங்கள் தானே சொல்லணும். எப்போ எப்போல்லாம் அந்த வேலைக்கு வருவீங்க, எப்போ எப்போல்லாம் அந்த வேலையை விட்டு போவீங்க, பென்ஷன் கரெக்டாக வருதா, பிஎஃப் இஎஃப்எல்லாம் கரெக்டாக இருக்குதா ஏன்னா சொன்னீங்கன்னா பார்க்குறேன். உங்களை வந்து துபாய்க்கு அனுப்பலண்ணா.
துபாய்க்கு அனுப்புறியா?
ஆ
என்னத்துக்கு? கொட்டை மேய்க்கிறதுக்கா?
இல்லைண்ணா, அங்கே நீங்கள் போய்ட்டு மேஸ்திரி ஆயிடுவீங்கல்ல, அதுக்காக.
ஆ ம்
துபாயில் வெளில பில்டிங் கட்டுறதுக்கு ரொம்ப நேரம். அதனால் உங்களை தான் அனுப்பிடலான்னு பார்க்குறேன் நான்.
இடம் எங்கே இருப்பாரு இடம் பேருக்கு தங்குறது பிரச்சனை இல்லை.
உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன எனக்கு புரியுதுண்ணா.
ம் அது தங்குற காம்பவுண்ட் எங்கேயா தங்குறது?
அதானே
இதான் இது.
யாருக்கிட்ட சிங்கத்தை கோயிலுக்குள்ள அடிக்கலாம்னு பார்க்குறாங்க பார்த்தியா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஆஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு பில்லருக்கும் வந்து ஆஸ் பண்ணி முடிச்சுட்டே இருக்காங்க. இன்னும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு தான் இருக்குது. அதை முடிச்சிட்டாங்கன்னா வந்து நமக்கு வந்து ஆஸ் பண்ணுற வேலை வந்து முடிஞ்சிடும் ஃபுல்லாகவே. மார்னிங்லேருந்து நமக்கு வந்து வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடு வந்து முடிச்சிட்டோம் நம்ம ஒரு சைடு. ஸோ அந்த பக்கம் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறமா வந்து நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஜன்னல் அளவு, நிலவு இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது எங்கெங்கே என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டு இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கல்லை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து செட் பண்ண முடித்த உடனே வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே மேலே வரைக்கும் ஃபுல் பண்ண போகிறோம். நம்ம போட்டிருக்காங்க இல்லையா, இந்த இது வரைக்கும் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஃபுல் பண்ண போகிறோம் நம்ம.
நீதானா அந்த கோயில்?
கற்றுக் கொடுக்குறது அந்த மாதிரி ஒரு பேசுறியா?
கற்றுக் கொடுக்குறான், வா கற்றுக்கோ.
கற்றுக்குட்டியை தான் காணான்றியா? ஏ தலைவா, கற்றுக்குட்டி தான் காணான்றியா?
ஆ அதெல்லாம் நம்மளே கற்றுக்கிறதானா என்னன்னா பெரிய வேலை அங்கே இருக்குது இப்போ சொல்லும் போகலாம்.
நம்ம சேனல் இந்த இந்த செல்லுக்கு மாற்றிட்டியா?
ஆ இதே செல்லில் தான்.
அந்த வீடியோ அந்த வேறு செல்லு போடுங்க, அப்லோட் பண்ணி.
ஆமாம், அதுலேருந்து இதில் ஷேர் பண்ணிக்கிறாங்க,
ஓ, நீங்கள் ஷேர் பண்ணி விட்றது அங்கே அவங்க அப்லோட் பண்ணி.
அப்லோட் பண்ணிக்கிறதா. இந்த வரி
அந்த புயல்.
யார் வீட்டு சொந்த கோயில்
போதுமா?
ஆத்தாடி. ஆ
Bhaskar Bhaskar Bhaskar
போட்டிங்களா உள்ள? சிவி ட்ரிப்பிங் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். சரி ஓகே, சரி ஒன்றா ஒன்றா பரவாயில்ல.
நீ எனக்காக எனக்காக பிறந்தவன், நான் உனக்காக உனக்காக பிறந்தவன்.
பதினெட்டு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த இடத்துல வந்து நம்ம வந்து கட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே தான் வந்து கட்டுறோம். பாருங்கள், கோயில் இங்கே இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்து நம்ம வந்து அந்த மண்டபம் மட்டும் கட்டுறோம். இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வீடியோ. ஸோ இது எல்லாமே வந்து ஃபினிஷிங்காக முடிக்க போகிறோம். ஆனால் கல் வந்து இப்போ இல்லை. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம முடிச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து எடுத்து போடலாம்.
அப்படியே காலை தூக்கி
செல்லு மேலே கில்லு மேலே விட்டுட்டு போகிறடா.
நீ அதுக்கு மேலே பண்ணுற.
சூப்பர்.